வணக்கம். காலையிலேயே ஒரு துயர செய்தி கேள்விப்பட்டேன். ஒரு நண்பரின் பிரிவு கேள்விப்பட்டேன். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஒரு 4-5 ஆண்டுகள் முன்னாடி முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்னன்னு சொன்னால், எனக்கு இதெல்லாம் நிறைவேறாத ஆசைகள்ன்ட்டு இவ்வளோ இதெல்லாம் இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருந்தால் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி நான் போட்ட இதுக்கு நிறைய பேர் அவங்கவுங்க நிறைவேறாத ஆசைகளை எடுத்து சொன்னாங்க. அதில் ஒருத்தருடைய பதிவு என்னை ரொம்ப இது பண்ணது. என்ன எழுதியிருந்தாருன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தை முழுக்க, திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க நான் வந்து திண்டுக்கல் ஊரை முழுக்க நான் போய் சுற்றி பார்க்கணும், அதுதான் எனக்கு ஆசனை அப்படின்னாரு. என்னடா ஊரை சுற்றி பார்க்கறது ஒரு விஷயமா அப்படின்னு நான் அவருடைய எங்க வாழ்றாருன்னு பார்த்தேன். அவர் திண்டுக்கல்லே தான் வாழ்றாரு. அப்போ அவருடைய நம்பர் கேட்டு அவருக்கு நான் கால் பண்ணேன். அப்போ சொன்னாரு, எனக்கு ஆக்சிடென்ட்ல இது பண்ணி படுத்த படுக்கையா இருக்கேனே, பல ஆண்டுகளா படுத்த படுக்கையா இருக்கேன், என்னால் எங்கேயும் நவல முடியாது, அதே இடத்துல இருந்துட்டு இருப்பேன் அப்படின்னாரு. ஸோ அதை பேசி ஒரு சிறிது நேரத்திலேயே வந்து நான் வந்து எனக்கு கோத்தகிரி போக வேண்டிய வேலை இருந்ததுனால தூத்துக்குடியிலேருந்து திண்டுக்கல் வழியா நேராக அவரை போய் பார்த்துட்டு அவரை கூட்டிட்டு அவரை வண்டியில ஏற்றி திண்டுக்கல் முழுக்க நம்ம சுற்றி காட்டிட்டு அவர் ஆசையை நம்ம நிறைவேற்றுவோமே போவோமேன்னு சொல்லி போயிருந்தேன். நேராக போய் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுது, அவர் வந்து சும்மா சாதாரண வண்டிகளெல்லாம் அவரை நம்ம கூட்டிட்டு போக முடியாது. அதாவது அவரால் உட்கார கூட முடியாது. பேக் போன்ல அந்த ப்ராப்ளம் ஆனதுனால அப்படியே படுத்துக்கிட்டே போற மாதிரி உள்ள வண்டி தான் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஒன்று மட்டும் இல்லாமல் அவர் அப்படியே படுத்ததுலேயே தான் இருக்கார். அவருடைய தாய் தான் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதா இருந்தாலும் சரி, மழை காலை கடனை கழுவி விடுறதா இருந்தாலும் எல்லாம் அவங்க தாய் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டேன். வேதனைப்பட்டுட்டு நான் போன வாகனத்தில் அவங்கள கொண்டு போக முடியாதுன்னு முடியாதுன்ட்டு, ஆனால் இன்னொரு தடவை நான் வேற மாருதி ஓம்னி மாதிரி ஒரு பெரிய பின்னாடி பெருசாக இருக்கிற வண்டியை நான் ஏற்பாடு பண்ணி உங்களை கூட்டிட்டு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு தாய்கிட்ட ஏதோ நம்மளால முடிஞ்சது என்னமோ உதவி பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தார். உதவி செஞ்சுட்டு நான் கிளம்பி போயிட்டேன்.
அதுக்கப்புறம் இதை பார்த்த உடனே நான் முகநூலில் பதிவு போட்டேன். இந்த மாதிரி இருக்கிறார் ஒரு மனுஷன், பியூர் சங்கி, வெறிகொண்ட சங்கி, சமூக வலைதளத்தில் எல்லா இடங்கள்லையும் போய் வெறித்தனமாக பேசுகிறவர். ஸோ உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு நான் கேட்டிருந்தேன். 4 வருஷம் முன்னாடி எல்லாரும் உதவி பண்ணீங்க, நிறைய பேர் உதவி பண்ணீங்க. உங்களுக்கு உங்களால் முடிஞ்சது எல்லாருமே நீங்கள் உதவி பண்ணீங்க அவருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதற்கப்புறம் அவர் தொடர்பிலே இருந்தார். திடீரென ஒரு தடவை annamalai அவர்கள் அந்த ஊருக்கு திண்டுக்கல் வாராருன்னு அவரை என்னால் போய் பார்க்க முடியுமோ அப்படின்னு கேட்டார். இப்போ எனக்கு பெருசா அது வந்து இப்போ annamalai ஆட்சி இது தலைவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு வாராருன்னா என்னை இப்போ சந்திக்க முடியுமான்னு கேட்டார். நான் நம்பரை கொடுத்து பேசி பாருங்கண்ணே, யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து என்ன சொன்னேன், உங்கள் வாட்ஸ்அப் annamalai என்ன வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ், உங்கள் ஃபோட்டோவை போட்டு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க, எங்களை போன்றவர்கள் உங்களை சந்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ போடுங்கன்னு மட்டும் சொன்னேன். ஃபோட்டோ போட்டு ஒரு பதிவு போட்டார். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தார் போல இருக்கு. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பின உடனே உடனே annamalai லைனில் வந்துட்டாராம். வந்து அண்ணா நாங்கள் உங்களை கண்டிப்பாக இது பண்ணுறோம்னு சொல்லி அந்த தன்னுடைய ஆட்களை வைத்து அன்றே மேடைக்கு கூட்டிகிட்டு போய் இந்த அவர் வந்திருக்க அன்னைக்கு மேடைக்கு அந்த வீல் சேர்ல அந்த படுக்கை மாதிரி உள்ள இதில் வந்து அவரை அழைச்சிட்டு போய் மேடையிலேயே கூப்பிட்டு அவரை கௌரவிச்சார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இடப்பட்ட காலங்கள்லேயும் ஒரு தடவை ஏதாவது பண்ணலாமான அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போவும் நான் வந்து முகநூலில் ஒரு பதிவு போட்டேன். அப்பவும் மக்கள் நிறைய, நண்பர்கள் நிறைய பேர் உதவி செஞ்சீங்க. இதற்கப்புறம் வந்து அவருக்கு திடீர்னு இப்போ சமீப காலமாக ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், 6-8 மாதம் இருக்கும். திடீர்னு அண்ணா எனக்கு ஏதோ கேன்சர் மாதிரி சொல்கிறாங்கண்ணா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கேன், அது வந்து ஹீமோதெரப்பி செய்யணுங்கிறாங்கண்ணே, மருந்து மாத்திரை வாங்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னாரு. அப்போ நான் வந்து ஆனால் எனக்கு அடிக்கடி நம்ம இதை பதிவாக போட்டால் நண்பர்கள் தப்பாக நினைப்பாங்கண்ணே, எத்தனை தடவைன்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்க முடியாதுண்ணே, கடவுள் ஆசீர்வதிப்பார்னா கவலைப்படாதீங்கன்னா, வேற எதுனா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி ஃபாலோ அப்பில் இருந்துக்கிட்டு இருந்தேன்.
மெசஞ்சர்ல மட்டும் எனக்கு பதிவு போடுவார். ஆனா இந்த ஒரு இது கொஞ்சம் கியூர் ஆயிட்டு வருதுன்னு சொல்லி கடைசியில் இன்னைக்கு காலையில கேள்விப்பட்ட அவர் மரணம் அடைந்து விட்டாருன்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர், வேற என்ன சொல்றது, நல்ல நண்பர், அவரை இழந்து விட்டோம். நம்ம இந்துக்களுக்காண்டியும் பாஜக காண்டியும் அண்ணாமலைக்காண்டியும் ரொம்ப சமூக வலைதளங்கள் துணிந்து இறங்கி சண்டை போடுபவர், நல்ல மனிதர், இழந்து விட்டோம். செந்தில் பாண்டியன் அவர் தான், அவரை இழந்து விட்டோம். அவர் ஆத்மா சாந்தி அடையணும் மனதார வேண்டிக்கிறேன். நன்றி.